விடுபட முடியும். பகவான் இப்படி பல விளையாட்டுக்களை செய்து வருகிற போது கம்ச பூபதி பார்த்தான், எப்படியாவது இவனை கொல்லணுமே என்று பகவானை கொல்றதுக்கு அவன் திட்டம் போட்டான் கம்சன். அவன் பேரரசு, நந்தகோப சிற்றரசு. நந்தகோபரே வரும் மாதம் கப்பங்கட்ட வருகிற போது என் தங்கை பிள்ளைங்க பலராமனை கிருஷ்ணனை ஆட்சியாங்கன்னு எழுதிட்டார். பலராமர் கிருஷ்ணனை கூப்பிடுறார். கிருஷ்ணனுக்கு புரிஞ்சு போச்சு, மாமா ஏன் கூப்பிடுறாருன்னு. ஏன் உல்லஸ் பண்ண கூப்பிடுறாரு சொல்றது. அண்ணாவும் நீங்களும் போயிட்டே இருங்கப்பா, நான் பின்னால வரேன்னு. சிவபெருமான் கிட்ட தவம் செய்து ஒரு சிவ தனுசு வாங்கி வில்லு வாங்கி வச்சுக்கிறான் கம்சன் பூஜை ரூம்ல. அந்த வில்லுகிற வரைக்கும் அவனை கொல்ல முடியாது. அதனால வண்டி வடிவத்துல பகவான் உள்ள போயிட்டு அந்த வில்லை ஒடிக்கிறார். ஒடிச்சிட்டு அதன் பிறகு சாதாரண மனுஷனா வரார். ஏற்கனவே நந்தகோபுரம் பலராமன் போறாங்க. எங்க கிருஷ்ணன் கேட்டாங்க. அவன் பின்னால வந்துட்டு இருக்கான். கிருஷ்ணன் வந்தா கொல்லுங்கன்னு ஒரு 500 பேர்கிட்ட வாளாயத்தை கொடுத்து வச்சுக்கிறான் கம்சன். பலராமர் ஒண்ணு பண்ணாதீங்க, நந்தகோபுரம் ஒண்ணு பண்ணாது, கிருஷ்ணன் வந்தா ஒரே வெட்டு, ஒரு ஆளை வெட்ட 500 பேர்கிட்ட கத்தி. பகவான் வடாரு, 500 பேரும் ஓடி இருந்தான். 250 பேரை கிருஷ்ணனா மாத்திட்டார். அது அவங்க ஆளுங்க இல்லையே. இவன் கிருஷ்ணன் நினைச்சு அவனை வெட்டுறான், என்னையாண்ட வெட்டுறான், அவன் இவனை வெட்டுறான். அவங்களே வெட்டி கொண்டு மாண்டார்கள். அதை தாண்டி வந்தா ஒரு மதம் பிடிச்ச யானை அவுத்து விட்டான். அந்த யானைக்கு சங்கு சக்கரத்தை காட்டினார் லைட்டா. ஓ ஆதி மூலமேன்னு அது ரிவேசர் போயிடுச்சு. சாமியா அப்படின்னு. அதன் பிறகு போனாங்க. சாமி கஞ்சனே மாமனோடே காளை அமரை செய்தான், பங்கனையினால் அமர் எத்தனை மலைந்தான், கஞ்சனெனும் மாமனோடு காலை அமரை செய்தான். அந்த கஞ்சன் என்கிற மாமனோட சாமியே போர் செய்து அவனை அழிக்கிறார். கம்சனால் அனுப்பப்பட்ட அரக்கர்கள் ஏற்கனவே மாண்டார்கள். கம்சன் இப்ப மாண்டான். கம்சனுக்கு 2 மனைவி, பிசப்தை நிரத்தை. 2 பேர் யாருன்னா சராச்சந்தன் பெண்கள். அப்பா கிட்ட போய் புகார் பண்ணிட்டாங்க. சராச்சந்தன் கிட்ட 27 குழுவணி படகு, அவன் எம்மா பெரிய ஆள் பாருங்க. உலக மகா யுத்தம் ராம.